எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெப்போலியன் ஹில் அவர் எழுதின சிந்தித்துப் பாரு செல்வந்தன் ஆகு. இந்த புக்கு உண்மையாலுமே உலகத்தில் பல பேர்த்தோட வாழ்க்கையை மாற்றிருக்கு. இதனால் பல பேர் மிகப்பெரிய பணக்காரராக இருக்காங்க. அதுலேருந்து ஒரு சின்ன பாட் உங்களுக்காக. எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை. அதிலும் உறுதியான நோக்கம், விடாமுயற்சி, பணமாகவோ வேறெந்த பொருளாகவோ அவற்றை உருமாற்ற வேண்டும் என்ற தணியாத ஆர்வம், இவற்றோடு அந்த எண்ணங்கள் ஒன்று கலக்கும் பொழுது அது மிகவும் சக்தி வாய்ந்தவை. எவனோ ஒருவன் தனது எதிர்காலத்தையே ஒரு குறிப்பிட்ட நிகழ்வின் மேல் பணயம் வைத்து ஆழமான ஆர்வத்தை உடையவனாக இருக்கிறானோ அவன் வென்றே தீருவான் என்பதை அவர் தனது பல்லாண்டு அனுபவத்திலிருந்து அறிந்திருக்கிறார். எந்த ஒன்றுக்காக ஒருவன் தன்னை தயார்படுத்தி கொண்டு காத்திருக்கிறானோ அந்த ஒன்று அவனை தேடி வரும். இது உண்மையும் கூட. அதிலிருந்து ஒரு சின்ன கதை. 3 அடிக்கு கீழே தங்கம். தற்காலிக பின்னடைவு நேர்ந்தாலும் முயற்சியை கைவிட்டு விடுவதே பெரும்பாலானோரின் தோல்விக்கு காரணம். எஸ், அஃப்கோர்ஸ் நமக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், நம்ம அதை செய்யணும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்கும். பட் ஆனால் நம்ம அதை நோக்கி போகும்போது ஒரு சின்ன ஒரு தோல்வி, வேறு ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏதோ ஒன்று வந்துச்சுனாலும் இம்மீடியட்டாக நம்ம அதை வந்து விட்டுறோம். விட்டுட்டு ஒன்று நம்ம அதுலேருந்து டீவியேட் ஆயிடுறோம், இல்லை சம்திங் நம்ம வந்து வேறு இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு விட்டுறோம். எடுத்து உங்கள் ஆள் மனசுக்குள்ளே நீங்கள் எடுத்த காரியம் இது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு உங்கள் மனசு சொல்லும்போது அதை நீங்கள் வந்து ஃபுல் எஃபர்ட் போட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அதுதான் அவரோட சொல்ல வர்றது. ஈவன் அந்த புக்கில் அவர் ஒவ்வொரு நிகழ்வாக அவர் சொல்லி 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 அவர் அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து அது எப்படி உண்மை அப்படிங்கிறத அது வந்து காட்டுறார். நீங்கள் ஒன்றை தேடி ஓடுறீங்க, ஹார்ட் ஒர்க் போட்டு ஓடுறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வேகத்தில் போய்கிட்டு இருக்கீங்களோ ஆப்போசிட்டில் அது உங்களை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்படி தான் இன்றைக்கி வாழ்க்கையில் ஜெயித்த எல்லாருமே அவன் முன்னுக்கு வந்திருக்கான். யாரோட ஹிஸ்ட்ரி வேணாலும் எடுத்து பாருங்கள். அவங்க வந்து நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இங்கேருந்து ஈரோடு போகணும், இல்லை நீங்கள் இங்கேருந்து சென்னை போகணும், நீங்கள் இங்கேருந்து வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் போகிறீங்கன்னா அதை நோக்கி தான் நீங்கள் போகிறீங்க. ஸோ அதுலேருந்து போகிற எவ்வளோ பள்ளம், மேடு, ரோடு, மழை, வெயில், இதை தாண்டி நீங்கள் போகும்போது பட் நீங்கள் அந்த ஊருக்கு போய் ரீச் ஆகிடுறீங்க. The same scenario, நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அது உங்களுக்காக காத்திருக்கு, அது உங்களை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம்.
எல்லாத்தோட அல்டிமேட் எய்ம் நம்ம பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த பணக்காரன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அண்ட் வேஸை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி அந்த வழிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களால் நீங்கள் நினைக்கிற இடத்த நீங்கள் போய் சேர முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு என்னென்ன ட்ரிக்ஸு, என்னென்ன மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் நேற்று போனீங்கன்னா போகிற வேகத்தை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே நீங்கள் போகிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பஸ்ஸில் போகிறதுக்கும் காரில் போகிறதுக்கும் சைக்கிளில் போகிறதுக்கும் பைக்கில் போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதே மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸ், நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறீங்க அதை பொறுத்து உங்களுடைய வேகம் நீங்கள் போய் சேர்கிற டெஸ்டினேஷனோட டைம் அளவை மாற்றும். சில பேர்த்துக்கு அது உடனே வரும், சில பேர்த்துக்கு அது 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும், சில பேர்த்துக்கு 10 வருஷம் கூட ஆகும். பட் ஸ்டில் நீங்கள் அந்த ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது அது நடக்கும். அதுதான் நெப்போலியன் சொல்ல வர்றது. அதில் அவர் சொல்கிற ஒரு சின்ன ஸ்டோரி, ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இங்கே கலிஃபோர்னியாவில் வந்து பார்த்திங்கன்னா 90s 1930களில் வந்து அங்கே ஒரு இடத்துல வந்து எப்படின்னா தங்கம் அப்போ தான் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பக்கம்லாம் கோல்டு மைன் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது அமெரிக்க அரசு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோல்டு மைனை போய் யார் வெட்டி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கே அது வந்து சொந்தம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அதில் வந்து ஒருத்தர் அவருடைய மாமனோட சேர்ந்து போய் அந்த கோல்டு மைன் இடத்துக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு மாத கணக்கில் அளவில் வந்து அவங்க வந்து இடத்த தோன்றுறாங்க. அதில் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து கோல்டை பார்க்குறாங்க. பட் அந்த கோல்டை பார்த்து வெட்டி எடுத்து அதை வந்து ப்யூரிஃபை பண்ணி ஆலைக்கு அனுப்பி அதை மாற்றினா தான் கோல்டு. பட் ஆனால் இருக்கிற கோல்டை வந்து அதிலிருந்து வெளியே எடுத்துகிட்டு வரத்துக்கு தேவையான கருவிகள் அவங்ககிட்ட இல்லை, அந்த இயந்திரங்கள் அவங்ககிட்ட இல்லை. அதனால் திரும்ப அவங்களுடைய வில்லியம்ஸ்பர்க்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஊருக்கு போய் திரும்ப அங்கே கொஞ்சம் எல்லாம் பணம்லாம் ரெடி பண்ணிட்டு திரும்ப அங்கே வந்து அந்த மெட்டீரியல்ஸ் அண்ட் மிஷினரிஸ்லாம் வாங்கிட்டு வந்து அந்த கோல்டு எடுக்கிறாங்க. கோல்டை எடுத்து ஆலைக்கு அனுப்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கடன்ஸ் எல்லாம் முடியுது கொஞ்சம். ஸோ வாழ்க்கையில் நம்ம எந்த ஒரு முயற்சியும் உடனே விட்டுறக்கூடாது. ஸோ அதை எடுத்து அதில் நம்ம ஃபுல்லாக சக்சீட் ஆகிட்டு அப்புறமேட்டு தான் நம்ம அதுலேருந்து வெளியே வரும். நீங்கள் நினச்ச இடத்த அந்த இலக்கை அடையணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம இந்த ஸ்டோரியில் சொல்ல வரோம். ஸோ சில பேர் அந்த சின்ன ஒரு ட்ராபேக்கு, சின்ன ஏதோ ஒரு இஷ்யூஸால் வந்து பார்த்திங்கன்னா அதை விட்டுருவாங்க. அதுலேருந்து ட்ராப் ஆகிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு போயிடுவாங்க. பட் அது ஆகக்கூடாது அப்படிங்கிறது, அதுலேருந்து வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மோட்டிவ். Thanks.